சைக்கிள் வர்ற மாடு மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிசாமி கோயில் மாடுப்பா. வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிசாமி கோயில் மாடு. புரிஞ்சு பாரு. ஆனால் அதிகாரி வேங்கை செய்கிற சார்பாக ஒரு சைக்கிள் தொட்டு பார். நடந்தே போகுதுப்பா. முடிஞ்ச புடிச்சு பார். நம்மள்ட்ட மிஸ் ஆனது இது மட்டும்தான். தொட்டு பாரு. வாடா வாடா வாடா. அட்டம் போட்டா தூக்கி அடிச்சிடும். அதுவே கிராஸ் வேற தேவையாண்டல ஒதுக்கிறாங்க நம்மளால. தொட்டு பார். ஆண்டிசாமி கோயில் மாடுப்பா. ஆண்டிசாமி கோயில் மாடு. அதிகாரி வேங்கை சேர்வை பிரதர் சார்பாக ஒரு சைக்கிள். எல்லாம் தொட்டு வணங்கிங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் குளமங்கலம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.